வணக்கம் மக்களே, நம்ம அன்றாட அரசியல் நிகழ்வுகள் அன்றாட நிகழ்வுகள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, என்னடா சமீப காலமா ரொம்ப ஒரு வைரலா பேசப்பட்ட அந்த திருப்பரங்குன்றம் அது சம்பந்தப்பட்ட ஒரு நியூஸ்கள் ரொம்ப அமைதியா இருக்க என்னன்னு காட்டணும், காரணம் யாருன்ட்டு நமக்கு தெரியாம இருக்கலாம். அதை பற்றின ஒரு விளக்கமும் அதுக்கான அதை அமைதிப்படுத்திட்டு யாரெல்லாம் சந்தோஷப்படுத்துறதுக்கு நம்ம திராவிட திராவிட மாடல் ஆட்சி என்னென்ன பக்கா பிளான்லாம் போட்டாங்க அப்படிங்கிறதையும் சொல்ல போறோம். அதை தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசானா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தீபத்தூண் தீபத்தூண் விஷயத்துல உச்ச நீதி இந்த நம்ம தனி நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு. அதுதான் நம்ம தெரியாதா, நாங்க வந்து இஸ்லாமியர்களின் பாதுகாவலர்கள், நாங்கள் உங்களை சந்தோஷப்படுறதுக்காக நாங்க அந்த இதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம், ஒரு சமூகத்தில் சந்தோஷம் சந்தோஷப்படுத்துறதுக்காக அதை பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு மெத்தட்லேயே போயிட்டு இருக்காங்க. இதுதான் திராவிட மாடலோட ஒரு டெக்னிக்கு, பிரித்தாளும் சூழ்ச்சி. அப்புறம் ஒருத்தரை திருப்திப்படுத்தினா ஒருத்தர் ஓட்டு போட்டுக்கலாம். அப்போ என்ன ஒரு என்ன ஒரு சமூகம் வந்து வருத்தப்படுமே. அதுக்கு தான் நம்ம துர்கா அம்மா இருக்காங்க, அவங்க அந்த பூஜை வைக்கலாம் அந்த பூஜை வைக்கலாம். அந்த ஒரு செய்தி கண்ணோட தான் நம்ம இன்னைக்கு நம்ம தெளிவாக பார்க்க போறோம். முந்திலாம் ஸ்டாலின் அவர்களோட மனைவி துர்கா அம்மா வந்து நிறைய கோயில் போறெல்லாம் வைரல் ஆகாது. ஆனா நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா என்னைக்கு ஒரு ஒரு ம ஒரு ஒரு சமூகத்துக்கு எதிராக ஒரு இருக்கும், ஒரு அடுத்த ஒரு துர்கா அம்மா இறக்கி விட்டுருவாங்க. உதாரணத்துக்கு இஸ்லாமியர்கள் சம்மந்தப்பட கொஞ்சம் திமுக சப்போர்ட்டா போச்சுன்னா உடனே இந்துக்கள் கோயிலுக்குலாம் நம்ம ஆஹ் துர்கா ஸ்டாலின் அவர்கள் போற மாதிரியான வீடியோக்கள்லாம் வைரல் ஆகும். அவங்க வைரல் ஆகணும் ஆட்டோமேட்டிக்கா ஆகாது, அவங்களே வைரல் பண்ணி விடுவாங்க. சரி, மேட்ரை எப்படி ஹேண்டில் பண்ணி எப்படி அப்படி டவுன் ஆக்குனாங்க, ஒரு வைரலா எப்படி வைரல் இல்லாம இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றதுக்கான டெக்னிக்கெல்லாம் பயங்கரமா இருக்கு. ஏன்னா நம்ம திராவிட ஆட்சி வந்து ஆஹ் தீபத்தூணை வந்து எல்லைக்கல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அது வந்து அதுக்கப்புறம் எல்லைக்கல்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க தொல்லியல் துறையை அனு அனுப்பி டெஸ்ட் பண்ணாங்க. சரி, தொல்லியல் துறையோட டெஸ்ட் தான் பண்ணாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த பார்ட்டியை வச்சுக்கணும், அவங்க ஒரு நீதிபதியை கூட கூட வச்சுட்டு நீங்க டெஸ்ட் பண்ணா அதுல உண்மை தன்மை என்னன்னு தெரியும். உங்க கண்ட்ரோல்ல இருக்கிற தொல்லியல் துறையை வச்சு நீங்க அதை டெஸ்ட் பண்ணீங்கன்னா அதோட ரிசல்ட்டு எப்படி வருங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அது நம்ம சொன்ன தெரிய கொண்டு இல்லை. அதான் அந்த ரெண்டாவது வந்து உச்ச நீதிமன்றத்துல கோர்ட் போட்டு உச்ச நீதிமன்றத்துல வந்து அவங்க திராவிட திராவிட மாடல் வந்து கேஸ் போட்டிருக்காங்க இல்லையா? கேஸை போட்டு உடனே தீர்ப்பு உடனே எடுத்து உடனே தீர்ப்பு வந்ததுன்னா அது பரபரப்பாகும். நம்ம கேஸ் எடுக்க ஒரு தில்லாலங்கடி போகணும் அப்படின்ட்டு நம்ம ஆட்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு ஏழு மிஸ்டேக் ஏழு மிஸ்டேக் போட்டு தாக்கல் பண்ணியாச்சு. ஆளாளுக்கு தாக்கல் பண்ணுங்க அப்படின்ட்டு அந்த தீர்ப்பு நிர்வாகத்தை அதை வந்து கோர்ட்டு வந்து அதை பார்த்து வந்து இதை நீங்க மிஸ்டேக்கை அதை தெரியப்படுத்தி நீங்க அடுத்து சப்மிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நம்ம அதை விசாரிப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த யுக்தி என்னன்னா அந்த ஒரு பிரச்சனையை அழகா நேக்கா சூப்பரா அப்படியே கொஞ்சம் அமைதிப்படுத்துறதுக்கான மாடல்லாம் திராவிட மாடல்கிட்ட தான் இருக்கு. சரி, என்னப்பா, சரி ஒரு சமூகத்தை நம்ம சந்தோஷப்படுத்தியாச்சு, அடுத்த சமூகம் கொஞ்சம் கோவப்படுமே வருத்தப்படுமே அப்படிங்கிறதுக்காக தான் உடனே ஒரு ஆள் தான் அந்த ஊர் வீட்டுக்குள்ளேயே ஒரு ஆளை வச்சிருக்காப்புல அவங்களுடைய மனைவிய துர்கா ஸ்டாலின் அவர்களை. நம்ம தான் இப்போ இஸ்லாமிய சமூகத்துல குழுவில் படுத்தியாச்சு, உங்களுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண மாட்டோம், உங்களை வந்து வளர்ச்சி பதவி பண்ண மாட்டோம், ஆனா உங்களுக்கு எடுத்து அடுத்த சமூகத்துக்கிட்ட இருந்து நாங்கள் உங்கள்கிட்ட காப்பாற்றுறோம் அப்படின்ட்டு ஒரு பில்டப் பண்ணி அந்த ஓட்டை வாங்கலாங்கிறத ஆஹ் வச்சுட்டாப்புல. இப்போ என்ன சமூகம் கோபமும் அதுக்கு தான் நம்ம துர்கா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க பார்த்துக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்புறம் நம்ம உதயநிதி ஸ்டாலின் என்ன வந்து உடனே ஒரு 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 முஸ் ஒரு கிறிஸ்டின் சர்ச்லேயோ சர்ச்சில் போய் ஒரு மாதிரி போட்ட மாதிரி அதை போட்டால் வைரல் பண்ணுவாங்க, அவங்க நிறுவனம் பண்ணி வைரல் பண்ணுவோம். அப்போ பார்க்க உண்ட பார்க்கக்கூடிய அந்த பப்ளிக் என்ன நினைக்கிறோம், எப்பா இவர் வந்து இந்துக்களுக்கு எதிரி கிடையாது, அவங்க வீட்டுல யாரும் அவர் வந்து பெரியார் கொள்கையை கடைபிடிச்சு போகலாம். ஆனா வந்து அவங்க வீட்டுல வந்து பாத்தீங்களா ஆஹ் துர்கா அம்மா வந்து கோயிலுக்கெல்லாம் போகுது, அப்போ ஒரு சமநிலை ஏற்படும் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜியை வந்து திராவிட மாடல் திராவிட ஆட்சி கரெக்டாக கொஞ்சம் பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி பார்க்குற அதை இதை பார்க்குற நீங்க தான் விழிப்புணர்வோட இருக்கணும். புதுசா வந்து ஒட்டக பூஜைன்னு ஒரு ட்ரெண்ட் ஓடிட்டு இருக்கு. துர்கா அம்மா வந்து ஒட்டக பூஜையை டெவலப் பண்ணிருக்காப்புல. ஒட்டக பூஜைன்னா என்னது, என்ன வித்தியாசம் வரும்ட்டு பார்த்தா இதுக்கு முன்ன ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஒட்டக சென்டிமெண்ட் கொஞ்சம் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். ஒட்ட ஒட்டகமா ஒட்ட அவர் பிறந்த நாளுக்கு ஒட்டகத்தை வந்து பரிசா கொடுத்தாங்க, அதை வச்சு ஒரு பூஜை பண்ணாங்க. அதனாலதான் அவர் ஆட்சி அமைச்சாரு. அதனால இப்ப ஆட்சி காலம் முடிய போது அதனால அந்த ஒட்ட பூஜைகள் நடத்தினா ரெண்டு வேலை, ஒண்ணு அவருக்குள்ள தோஷங்கள் கழியும், அடுத்து அவரோட ஆட்சி மலரும் அப்படிங்கிறதுக்கான பூஜையாகவும் இருக்கலாம். அல்லனா நாங்க பூஜை நடத்துறோம், நாங்க வந்து இந்துக்களுக்கு எதிரான கட்சி கிடையாது, நாங்க எங்களுக்கு எம்மதமும் சம்மதம், ஆனா என் வீட்டுக்காரர் தான் திராவிட கொள்கையும் பெரியார் கொள்கையும் பிடிச்சிட்டு இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப்பு குழப்பிட்டது தான். இதுல ஒரு குழப்பம், இதெல்லாம் ஒரு டெக்னிக்கு, அது அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம மக்களுக்கு தெரியல அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆஹ் எல்லா மதமும் சம்மதம் அப்படிங்கிறத காட்டுறதுக்கான ஒரு பில்டப்பு, ஒரு பீலாப்பு தான் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க நல்லா பார்த்தா போதும், இவங்கெல்லாம் எப்பமெல்லாம் ஒரு ஒரு எப்பமெல்லாம் இஸ்லாமியருக்கு சப்போர்ட்டா ஒரு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்துட்டு கொண்டு வராங்களோ உடனே அவங்களுக்குள்ளேயே ஒரு மனசு, ஓஹோ நம்ம இஸ்லாமியர்களுக்கு சப்போர்ட்டா நம்ம நம்ம கட்சி இயங்குது, நம்ம இயக்கம் இயங்குது அப்படின்ட்டு பப்ளிக் பார்த்துவாங்க அப்படின்னா உடனே இந்துக்காரங்க வருத்தப்பட்டுருவாங்க. அப்போ நம்ம வீட்லயே ஒரு இந்துக்காரரை வச்சு அப்படி ஒரு பில்டப் பண்ணி விடுவோம், ஒரு சோசியல் மீடியா ட்ரெண்ட் பண்ணி விடுவோம் அப்படின்ட்டு உடனே துர்கா அம்மாவோட நியூஸ்கள்லாம் வைரல் ஆகும், வைரல் ஆயிட்டு இருக்குது. இதுதான் இந்த தீபத்தூண் விவகாரம் சற்று அமைதியாகவும் ஆரவாரமும் இல்லாம இருக்க காரணம். ஒன்பது மிஸ்டேக் பண்ணா இப்போ எல்லாரும் அந்நியா நானா அந்நியா நாயன்னு வைரலா ஓடிட்டு இருக்கு, எல்லாத்துலயும் தெரிஞ்சிட்டு இருக்கு. அந்த மேட்டரை ஸ்லோப்படுத்தினா கொஞ்சம் பப்ளிக்கு ஸ்லோ ஆயிரும். என்னதான் கார்த்திகை முடிஞ்சுக்கலாப்பா, கார்த்திகைக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன எண்ணத்தை போட்டுக்கிட்டு தீபத்தை கொளுத்திக்கிட்டு தீ அதை விட்டு அப்படி வந்து அந்த மேட்ரை அப்படியே மூடி மறைச்சி முடிச்சிடலாம் அப்படிங்கிறது நல்ல பிளான் தான். ஆளுங்க ஆள்றவங்களுக்கு இருக்க மூளை நம்மளுடைய சாமான ஆள்களுக்கு இருக்கிறது கிடையாது. அதனாலதான் இதெல்லாம் இது எந்த விதத்துல திமுகவுக்கு சாதகமா போகும் பாதகமும் தெரியல. நம்ம பெரும்பான்மை சமூகம் வந்து இந்துக்கள் தான். அவங்க ஒரு நிமிஷத்துல மாறினாங்கன்னா எல்லாமே முடிஞ்சு வரும். டூ பாயிண்ட் ஆச்சு எப்படி வருங்கிறது நமக்கு சொன்னாலே தெரிஞ்சிடும். ஒரு சமீப காலமா இந்த புத்தக பூஜைகள், துர்காம்மா கோயிலுக்கு போகிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது, ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு வருங்க. என்ன ஒரு பித்தலாட்டம். சரி, நம்ம அதில் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா இப்போ மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்சம் காலம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இல்லை நீங்கள் அரசு நெருங்கிட்டியா, அடுத்து எலெக்ஷன் நெருங்கிட்டியா, கொஞ்சம் காலம் இந்த மாதிரி ஐயா ஒரு கரில் வந்து திராவிட கொள்கையை தூக்கி பிடிப்பாரு, உதயநிதி அண்ணன் ஒரு கரையில திராவிட கொள்கையை தூக்கி பிடிப்பாரு, உதயநிதி ஒரு கரையில சர்ச்சைக்கு போவாரு. அவரு நம்ம ஐயா மு க ஸ்டாலின் அவர் வந்து நாங்கள் வந்து திராவிடம் திராவிடமன் பெரியார் பகுத்தறிவு ஆட்கள் அப்படின்ட்டு கொஞ்சம் கொண்டு போவாரு. அம்மா துர்கா அம்மா வந்து கோயில் கோயிலா கோயில் கோயிலா அழைச்சி அதை வீடியோ எடுத்து அப்படியே அது ஒரு ட்ரெண்ட் ஆகும். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இதை கணக்கு பண்ணி தான் Dravida model two point O கொண்டு வராங்க. ஓகே மக்களே, நம்ம இந்திய துர்கா அம்மன் பூஜை நேரங்கள்லாம் உள்ள பண்ணிட்டோம். நம்ம சேனலை இப்போ தான் புதுசுன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நமக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அரசியல் நிகழ்வுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.